திருவாரூரில் எமதர்மன் வேடத்துடன் கள்ளச்சாராயத்திற்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. வருவாய் கோட்டாட்சியர் சௌமியா பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். திருவாரூர் மாவட்டம் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறை சார்பில் மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டுதல் மற்றும் கள்ளச்சாராயத்திற்கு எதிரான விழிப்புணர்வு பிரச்சாரம் மற்றும் பேரணி நடைபெற்றது. இப்பேரணியை திருவாரூர் வருவாய் கோட்டாட்சியர் சௌமியா கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தமிழ்நாட்டில் போதை பழக்கத்தை வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன் என அரசு அலுவலர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் உறுதிமொழியேற்றனர். இதில் போதை பழக்கம் மரணங்களை ஏற்படுத்தும் என்பதை யமதர்மன் வேடத்தில் பொதுமக்களுக்கு உணர்த்தும் விதமாக விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்த விழிப்புணர்வு பேரணியில் கல்லூரி மாணவ மாணவிகள் கள்ளச்சாராயம் மற்றும் மதுவிற்கு எதிரான வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியபடி கலந்து கொண்டனர். கஸ்தூரிபா காந்தி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி முன் தொடங்கிய இப்பேரணி திருவாரூர் முக்கிய வீதி வழியாக நகராட்சி அலுவலகம் வரை பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தியபடி நிறைவடைந்தது. இதில் திருவாரூர் உதவி ஆணையர் கலால் சங்கர், கோட்ட கலால் அலுவலர் சரவணன், மதுவிலக்கு துணை காவல் கண்காணிப்பாளர் மற்றும் திருவிக அரசு கலைக்கல்லூரி நாட்டு நலப்பணிகள் திட்டம், இளைஞர் செஞ்சிலுவை சங்கத்தினர் கலந்து கொண்டனர்.